அதற்கான ஈசன் பன்னிரண்டாயிரம் பொற்காசுகளும் தர, ஏற்கனவே வழிப்பறிக்கு ஆளான அனுபவத்தில் இவ்வளவு பொற்காசுகளை எப்படி எப்படி எடுத்துச் செல்வேன் என்றார் சுந்தரர். அதற்கு சிவன், இங்குள்ள மணிமுத்தாற்றில் போட்டுவிட்டு திருவாரூர் கமலாயம் குளத்தில் சென்று எடுத்துக் கொள்ளுங்கள் என்றார். சுந்தரரும் அவ்வாறே செய்தார். சுந்தரர் மீது ஈசன் பிராது கொடுத்த இடம் மணவாளநல்லூர் எல்லை என்பது தெரிய வந்தது. அதன்படி விருத்தாசலம் நகருக்கு மேற்கே பலிபீடம் உருவில் வீற்றிருப்பவர் முருகன் என்ற உறுதி செய்யப்பட்டது. பசுமாட்டின் கால் குழம்புகளில் மூலம் வெளிப்படப்பட்ட அவருடைய களஞ்சியப்பர் என்ற திருநாமம் சூட்டி மக்கள் வழிபட்டு வந்தனர். உருவமும் அருவமும் கலந்த அருவுருவ திருமேனி கொண்டவர். மூன்று அடி உயரம் கொண்ட சுயம்புலிங்கம் பலிபீடம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு மூலஸ்தானம் கருங்கற் பீடத்தின் கீழே முருகனது சடாட்சரம் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் முருகன் நீதி வழங்குபவராகவும் வைத்தியராகவும் அருள்பாலித்து வருகிறார். உடல் நலம் சரியில்லாதவர்கள், தீராத நோய் உள்ளவர்கள் ஆலயத்தில் வழங்கப்படும் வேப்பெண்ணெயை பெற்று உடல் முழுவதும் பூசியும் அருந்தியும் பூரணம் குணமடைகின்றனர். அவ்வாறு குணமடைய பெற்றவர்கள் வேண்டியபடி நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். பங்குனி மாதத்தில் பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறும். பங்குனி உத்திரத்தன்று பல்லாயிரக்கணக்கானோர் பக்தர்கள் கோவிலுக்கு வருகிறார்கள். பிராது கட்டுதல் வழிபாடு. இக்கோவிலில் பிராது கட்டுதல் என்ற வழிபாடு உள்ளது. பிராது என்பதற்கு விண்ணப்பம் என்று பொருள். இதற்காக கோவில் பிரகாரத்தில் முனியப்பர் சந்நிதி அருகே ஒரு இடம் இருக்கிறது. கோவில் அலுவலகத்தில் தாள் கிடைக்கிறது. அதில் மணவாளநல்லூர் அருள்மிகு களஞ்சியப்பர் அவர்களுக்கு என ஆரம்பித்து, நான் இந்த ஊரிலிருந்து வருகிறேன், இன்னாருடைய மகன், என் பெயர் இது என்பன போன்றவற்றை விவரங்களை எழுதி தனது குறையை கோரிக்கையை என்ன என்பதையும் குறிப்பிட்டு களஞ்சியப்பர் சந்நிதியில் உள்ள சிவாச்சாரியாரிடம் தர வேண்டும். அதை அவர் களஞ்சியப்பரின் பாதத்தில் சமர்ப்பித்து அர்ச்சனை செய்து மனுவை விபூதி சேர்த்து பொட்டலமாக ஒரு நூலால் கட்டி தருவார். அதை முனியப்பர் சந்நிதியில் நிறுத்தப்பட்டுள்ள வேலில் கட்ட வேண்டும். அந்த கோரிக்கைகள் பிராது கொடுத்து தொண்ணூறு நாட்களுக்குள் ஈடேறும் என்பது நம்பிக்கை. குழந்தை பேறு கிடைக்க, கடன் தொல்லை தீர, திருடு போன பொருட்கள் கிடைக்க, தீராத நோய் தீர சீட்டில் எழுதி கொடுத்தால் முருகன் நீதிமானாக இருந்து நல்ல தீர்ப்பை வழங்குவார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மணவாளநல்லூரை தலைமையிடமாக கொண்டு கோரிக்கை வைக்கும் பக்தரின் ஊரின் தொலைவினை கணக்கிட்டு கிலோமீட்டருக்கு இருபத்தைந்து காசு வீதம் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. வேண்டுதல் பலித்தவர்கள் கோரிக்கை மனுவை திரும்ப பெற்றுக் கொள்வதும் நடைமுறையில் உள்ளது. சம்மன் பணமாக ரூபாய் இருபது ரூபாவை செலுத்த வேண்டும். கோரிக்கை நிறைவேறியவர்கள் பிராது வாபஸ் கட்டணமாக ஐம்பது ரூபாய் செலுத்தி திரும்பி பெற்றுக்கொள்ள வேண்டும்.